நம்ம மினர்வா கேட்டரிங் காலேஜுக்கு வாங்க. Minerva College of Catering and Hotel Management, Ganapathi, Kovai. பிராக்டிகலா படிச்சு ஈஸியா டிகிரி வாங்கலாம். பிஎஸ்சி கேட்டரிங் மற்றும் diploma catering and hotel management படிக்க நம்ம மினர்வா கேட்டரிங் காலேஜுக்கு வாங்க. Minerva College of Catering and Hotel Management, Ganapathi, Kovai. படிக்கும் போது பார்ட் டைம் ஜாப், படித்து முடித்தவுடன் படிச்சு ஈஸியா டிகிரி வாங்கலாம். பிஎஸ்சி கேட்டரிங் மற்றும் diploma catering and hotel management படிக்க நம்ம மினர்வா கேட்டரிங் காலேஜுக்கு வாங்க. Minerva College of Catering and Hotel Management, Ganapathi, Kovai. ஆறே நாள்ல ஹேண்ட் ரைட்டிங் அழகாகும். இனி உங்க வீட்டு குழந்தைகளும் ஹேண்ட் ரைட்டிங் கிறிஸ்டல் கிளியரா எழுதி சிறந்து பண்ணலாம். கை கொடுத்து உதவுறாங்க நம்ம இரண்டு ஃபவுண்டேஷன். உங்க வீட்டு பசங்க.
வங்கிக் கடன் வசதியுடன் எல்லா கவர்மெண்ட் அப்ரூவல் மற்றும் அனைத்து சேவைகளும் செய்து தரப்படும். ஜேஎம்ஜே ஹவுசிங் உங்கள் கனவு வீட்டை கட்டுவதற்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஆரம்பமாகிறது. இச்சலுகை குறைந்த நாட்கள் மட்டுமே. விரைந்து சென்று உங்கள் கனவு வீட்டை நினைவாக்குங்கள். ஜேஎம்ஜே ஹவுசிங். நீங்களும் கோவையில் உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணுமா? சீக்கிரம் கால் பண்ணுங்க. Nine seven eight seven one two double eight double eight. J M J housing.
Coimbatore சுற்றி ஏகப்பட்ட ஏரியாஸ்ல நம்ம கிட்ட பிளாட்ஸ் இருக்குங்க. எல்என்டி பைபாஸ் பட்டணம்ல எஸ்பிஓஎஸ் ஸ்கூல் பக்கம் டைமண்ட் அவென்யூ.
கோவை மாவட்டம் சூலூர் அருகில் வாரப்பட்டி தொழில்நுட்ப பூங்காவிற்கு மிக அருகாமையில் வடவள்ளி ஊராட்சியில் வளர்ந்து வரும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் பதினைந்து ஏக்கரில் அமைந்துள்ள ரியல் வேல்யூ லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ்.
நம்ம மினர்வா கேட்டரிங் காலேஜுக்கு வாங்க. Minerva College of Catering and Hotel Management, Ganapathi, Kovai. பிராக்டிகலா படிச்சு ஈஸியா டிகிரி வாங்கலாம். பிஎஸ்சி கேட்டரிங் மற்றும் டிப்ளமோ கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க நம்ம மினர்வா கேட்டரிங் காலேஜுக்கு வாங்க. Minerva College of Catering and Hotel Management, Ganapathi, Kovai.
ஒரு சொந்த வீடு வாங்கணுமா? சீக்கிரம் கால் பண்ணுங்க. Nine seven eight seven one two double eight double eight. J M J housing. Coimbatore மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஜேஎம்ஜே ஹவுசிங். உங்கள் கனவு இல்லத்தை நினைவாக்க வேண்டுமா? ஜேஎம்ஜே ஹவுசிங் இதோ உங்களுக்காக. நம்ம ஜேஎம்ஜே ஹவுசிங்கின் பதினெட்டாவது வருஷத்தை முன்னிட்டு முதலில் வரும் நூறு வாடிக்கையாளர்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தரப்படுகிறது.
டிக்கெட் எவ்வளோ தம்பி?
உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்குறதுன்னா உங்களோட கனவு இல்லத்தை கட்டணுமா? இப்ப இருக்கிற மார்க்கெட் ரேட்ல எங்க இடம் வாங்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படுங்க, நம்ம ஜேஎம்ஜே ஹவுசிங்ல இருக்குல்ல. ஆமாங்க, நம்ம ஜேஎம்ஜே ஹவுசிங்ல அப்ரூவ்டு மனைகள் ஏழு ஏழு லட்சத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. கவுண்டம்பாளையம், வெள்ளலூர், கேஎம்புதூர், கல்லாம்பாளையம், பட்டணம், பொள்ளாச்சி, கரூர் ஆகிய இடங்களில் அமைந்திருக்கு ஜேஎம்ஜே ஹவுசிங். மட்டும் இல்லாம நம்ம ஜேஎம்ஜே ஹவுசிங்ல மூளையில் உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணுமா? சீக்கிரம் கால் பண்ணுங்க. Nine seven eight seven one four double eight double eight J M J housing. Discount தரப்படுகிறது. ஜேஎம்ஜே ஹவுசிங் நூறு சதவீதம் வங்கி கடன் வசதியுடன் எல்லா கவர்மெண்ட் அப்ரூவல் மற்றும் அனைத்து சேவைகளும் செய்து தரப்படும். ஜேஎம்ஜே ஹவுசிங் உங்கள் கனவு வீட்டை கட்டுவதற்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஆரம்பமாகிறது. இச்சலுகை குறைந்த நாட்கள் மட்டுமே. விரைந்து சென்று உங்கள் கனவு வீட்டை
பண்ணுங்க, கால் பண்ணுங்க nine zero five three zero six nine six seven five. சொந்த வீடு கட்டுறது உங்க கனவா? வீடு அப்படின்னு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கீங்களா?
நம்ம ஸ்ரீ தேவி இருக்கு. ஆல்மோஸ்ட் பிரைம் லொகேஷன்ல ஜஸ்ட் சிக்ஸ்டீன் ஏக்கர்ஸ்ல D T C P and RERA அப்ரூவலோட கொடுக்குறாங்க. thirty plus amenities, children's play area, shuttle court, cricket turf, twenty four by seven C C T V சர்வீஸோட இருக்குங்க. இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? Double eight seven double zero double five eight seven ஜீரோக்கு கால் பண்ணுங்க. இப்பவே புக் பண்ணி உங்க சொந்த வீட்டு கனவை நனவாக்குங்க.
ஹலோ coimbatore மக்களே, சொந்தமா ஒரு வீடு கட்டுறது உங்களோட கனவா? கவலையை விடுங்க, அந்த கனவு இப்ப நிஜமாக போகுது. அட ஆமாங்க, நம்ம ஸ்ரீ பேபி ப்ளூ ஜே ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. Prime location, just ten minutes from Singanallur, D T C P and RERA approved, then thirty plus அமினிட்டிஸோட கொடுக்குறாங்க. Children's play area, shuttle court, cricket turf and twenty four bar seven C C T V சர்வேலன்ஸோட கொடுக்குறாங்க. இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? Double eight seven double zero double four eight seven ஜீரோக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணி உங்க சொந்த வீட்டு கனவை நிஜமாக்குங்க.
குட்டா ஒரு வைப் செக் பண்ணலாமா கோவை மக்களே? போனை வாங்கினோம், உடைச்சோம், வாங்கினோம், ரிப்பீட். போனை வாங்கினோம், உடைச்சோம், வாங்கினோம், ரிப்பீட். இப்படி இன்னும் எதுக்கு பேடா ஃபீல் பண்ணணும்? உங்க போன் தான் உங்களை பிராண்டா காட்டும். உங்க மொபைல் எவ்வளவு பேடா அக்லியா இருந்தாலும் அதை குட்டா மாத்துறதுக்கு தான் இந்த கோவைக்கு மேல நாம இருக்கோம். இருபத்தஞ்சு வருஷமா கோவையில ஓஜி சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிற உங்க குட்டான கோவை மொபைல்ஸ் சர்வீஸ் சென்டர். நாற்பதுக்கும் மேல எக்ஸ்பர்ட் டெக்னீஷியன்ஸ், பத்து லட்சத்துக்கும் மேல ஹாப்பி கஸ்டமர்ஸ். கூகுள் ரேட்டிங்ல நம்பர் ஒன் நாம தான். ஆண்ட்ராய்டு அண்ட் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்க்கு சூப்பர் ஃபேன் பேஸ் இருக்கு. என்ன வரமுறைங்களா? Phone display glitch, back door damage, top to bottom dismantle பண்ணி டிஸ்மேண்டிலே பண்ணாலும் சிறப்பா ஸ்பேர்ஸ் வச்சு சர்வீஸ் பண்ணிடுவோம். வேற என்ன? போனை தூக்கிடுவாங்க இந்த ஓஜிஸ் கிட்ட. Kovai Mobiles, the O G Mobile Service Center, seventh Street, Cross Road, Gandhipuram. Phone seven double two seven eight double four triple four. குட்டா ஒரு வைப் செக் பண்ணலாமா கோவை மக்களே? போனை வாங்கினோம், உடைச்சோம், வாங்கினோம், ரிப்பீட். போனை வாங்கினோம், உடைச்சோம், வாங்கினோம், ரிப்பீட். இப்படி இன்னும் எதுக்கு பேடா ஃபீல் பண்ணணும்? உங்க போன் தான் உங்களை பிராண்டா காட்டும். உங்க மொபைல் எவ்வளவு பேடா அக்லியா இருந்தாலும் அதை குட்டா மாத்துறதுக்கு தான் இந்த கோவைக்கு மேல நாம இருக்கோம். இருபத்தஞ்சு வருஷமா கோவையில ஓஜி சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிற உங்க குட்டான கோவை மொபைல்ஸ் சர்வீஸ் சென்டர். நாற்பதுக்கும் மேல எக்ஸ்பர்ட் டெக்னீஷியன்ஸ், பத்து லட்சத்துக்கும் மேல ஹாப்பி கஸ்டமர்ஸ். கூகுள் ரேட்டிங்ல நம்பர் ஒன் நாம தான். ஆண்ட்ராய்டு அண்ட் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்க்கு சூப்பர் ஃபேன் பேஸ் இருக்கு. என்ன வரமுறைங்களா? Phone display glitch, back door damage, top to bottom dismantle பண்ணி டிஸ்மேண்டிலே பண்ணாலும் சிறப்பா ஸ்பேர்ஸ் வச்சு சர்வீஸ் பண்ணிடுவோம். வேற என்ன? போனை தூக்கிடுவாங்க இந்த ஓஜிஸ் கிட்ட. Kovai Mobiles, the O G Mobile Service Center, seventh Street, Cross Road, Gandhipuram. Phone seven double two seven eight double four triple four.
கோவையில் அனைவருக்கும் சொந்த வீடு ஜேஎம்ஜே ஹவுசிங். நம்ம coimbatore ல உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கணுமா? உங்களோட கனவு இல்லத்தை கட்டணுமா?